நாகராஜ் சுப்பிரமணி, Devangar munnetra periyakkam மாநில தலைவர். இங்கே நாங்கள் எங்கள் தேவாங்கர் குல மக்கள் கிட்டத்தட்ட 40-50 லட்சம் மக்கள் நாங்கள் இங்கே வசித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த மக்களின் குலத்தொழிலாக நெசவு தொழில் இருக்கிறது. எங்கள் நெசவு தொழில் இன்று அழிந்து போகும் நிலையில் இருக்கிறது. தொடர்ந்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்கு காரணம் பாவுக்கு நூல் கிடைப்பதில்லை, நூல் விலை ஏற்றம் இருக்கிறது, GST உயர்வு இருக்கிறது.
நூல் விளையாட்டு
தமிழக அரசு கருணை உள்ளத்தோடு இலவச மின்சாரம் வழங்கியது போல இந்த மக்களை கண்டுகொள்ள வேண்டும். இந்த மக்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரம் மேம்பட உதவிகள் செய்ய வேண்டும். அதே போல தொடர்ந்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். அரசு அதிகாரிகள் குறைந்தது 5000 ரூபாய்க்கு கைத்தறி பொருட்களை வாங்க வேண்டும் என்று அரசு ஆணை பிறப்பிப்பதோடு இல்லாமல் அதை கண்காணிக்க வேண்டும். ஆக இப்படி செய்வதன் மூலமாக எங்கள் குலத்தொழில் நெசவை குலத்தொழிலாக கொண்ட மக்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் விருப்பப்பட்டால் கூடுதல் தொழிலாக அவர்கள் ஒரு தொழில் செய்வதற்கு வேறு ஒரு தொழிலை பயிற்சியாக இலவசமாக கொடுக்க வேண்டும்.
பிள்ளைகளுக்கு
பிணையமில்லாத மானியத்துடன் கூடிய ஒரு உதவி கடன் தொகையை அவர்கள் அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கல்வி ஊக்கத்தொகை.
தேவாங்கரின் ஒற்றுமை வலியுறுத்தப்பட்டது. தேவாங்கர் சாதி வாரிய கணக்கெடுப்பு தொடங்குவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆன்லைனில் வியாபாரம் செய்வதற்கான டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு மாத வகுப்பு ஆன்லைனில் நடத்தப்படும். அதற்கான அறிவிப்பு அங்கே கொடுக்கப்பட்டது. தேவாங்கர் ஒற்றுமை வலியுறுத்தப்பட்டது. அதன் அவசியத்திற்கான விழிப்புணர்வு தரப்பட்டது. DMPயின் பல்வேறு சேவைகள் அங்கு எடுத்துரைக்கப்பட்டது. DMPயின் இந்த ஒரு ஆண்டு கால சேவை செயல் அறிக்கையை மாநில செயலாளர் சமர்ப்பித்தார். வெளி மாவட்டத்திலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட 350 நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மொத்தமாக 500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.